தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியம் சேசம்பட்டியில் அண்மையில் மாபெரும் மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் சிறப்பாக நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, வனத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் காவல்துறை உள்ளிட்ட பிற அரசு துறைகள் இணைந்து இந்த நிகழ்வை நடத்தியது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று மரக்கன்றுகளை நட்டு வைத்து பேசிய முதன்மை மாவட்ட நீதிபதி திருமதி திருமகள்,
உச்ச நீதிமன்ற மேற்கோள் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்ற அரசர்கள் 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 1000 மரக்கன்றுகள் நட வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆஸ் வெல் அஸ் அந்த ஜூன் 5 என்வாயர்மெண்டல் டேக்காகவும் எங்களோட பார்ட் நாங்கள் ஒவ்வொரு வருஷமா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு எங்களால் முடிந்தாலும் வந்து மரக்கன்றுகள் நடவோம்.
மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தில் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் விழிப்புணர்வு பேரணி அண்மையில் நடைபெற்றது. இந்த பேரணியை தருமபுரி BSNL அலுவலகம் அருகே தருமபுரி தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் முதன்மை புள்ளியியல் அலுவலர் திரு மதிவாணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புள்ளியியல் துறை அலுவலகத்தின் செயல்பாடுகள் மற்றும் சேவைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் இந்த பேரணியில் பொதுமக்களிடம் விநியோகிக்கப்பட்டது. BSNL அலுவலகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று தருமபுரி நகராட்சி பூங்கா அருகில் நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் மத்திய அரசின் தேசிய புள்ளியியல் அலுவலக பணியாளர்கள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றனர். தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் உலக புத்தக தின விழாவையொட்டி புத்தக வடிவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற வாசிப்பை நேசிப்போம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், உலக புத்தக தின விழாவை முன்னிட்டு அனைத்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் புத்தகம் வாசிப்பு பழக்கத்தை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பது இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் உன்னதமான நோக்கமாகும் என்று குறிப்பிட்டார். புத்தகம் வாசிப்பதால் ஏற்படும் அறிவாற்றல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், தேசிய மாணவர் படை மாணவர்கள் பங்கேற்று புத்தக வடிவில் நின்று புத்தக வாசிப்பின் அவசியம் குறித்து விளக்கினர். தருமபுரி மாவட்டத்தில் நீட் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு தேர்வு மையங்கள் தேர்வு செய்யப்பட்டு அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் அடிப்படை வசதிகள் குறித்து குழு அமைக்கப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் 10 இடங்களில் சுமார் 4800 மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தருமபுரி PM Sri Kendriya Vidyalaya பள்ளி மையத்தில் 480 மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மையத்தை அண்மையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் பார்வையிட்டு நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், தடையின்றி தேர்வு எழுதுவதற்கான அடிப்படை தேவைகள், குடிநீர், கழிப்பறை வசதிகள் குறித்து நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான சாய்தளம், சக்கர நாற்காலி மற்றும் மருத்துவ உபகரணங்கள் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்தார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் பள்ளி இடைநின்ற குழந்தைகள் மற்றும் பின்தங்கிய நிலையில் உள்ள குழந்தைகள் கல்வி பயில்வதற்கு மத்திய அரசின் நிதியில் பள்ளிக்கல்வித்துறையின் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் 2ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் 100 பேர் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். பள்ளியின் செயல்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மாணவர்களுக்கு அடிப்படை வசதிகள், அவர்களுக்கு அளிக்கப்படும் கல்வியின் தரம், உணவின் தரம் உள்ளிட்டவைகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி நகர பேருந்து நிலையத்தில் தானியங்கி மஞ்சப்பை வழங்கும் இயந்திரம் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரத்தினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அண்மையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தொடங்கி வைத்தார். இதில் 10 ரூபாய் கொடுத்து மஞ்சப்பை கிடைக்கும் வகையில் இந்த இயந்திரம் செயல்பட்டு வருகிறது. அதேபோல் அங்குள்ள QR கோடினை ஸ்கேன் செய்து பணம் செலுத்தினாலும் மஞ்சப்பை விநியோகம் செய்யப்படும் வகையிலும் இந்த இயந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிளாஸ்டிக் பை பயன்படுத்துவது குறித்த பாதிப்புகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் விளக்கி கூறினார். கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியும் கலை நிகழ்ச்சிகளும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றது.